ஏற்பட்டது. இது தொடர்பான தகவல் அறிந்து அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் ரசாயன தொழிற்சாலையில் பற்றி எரியும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த பீகார் பேரவைத் தேர்தலில் 6,65,000 நோட்டா வாக்குகள் பதிவாகியுள்ளன. பீகார் பேரவைத் தேர்தல் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தரவுகளின்படி தற்போது பீகாரில் 7.45 கோடி வாக்காளர்கள் உள்ள நிலையில் 3.51 கோடி பேர் வாக்களித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 243 தொகுதிகளில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான மொத்த வாக்குகளில் 6,65,00,000 வாக்குகள் நோட்டாவுக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 2020 நடைபெற்ற பேரவைத் தேர்தலில் 7.06 லட்சம் வாக்காளர்கள் நோட்டாவுக்கு வாக்களித்தனர். 2015 வாக்களித்த 3.8 கோடி பேரில் 9.4 லட்சம் பேர் நோட்டாவை தேர்ந்தெடுத்தனர். கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் மட்டுமே நோட்டாவின் பங்களிப்பு மிக குறைவாக இருந்தது. தில்லி கார் வெடிப்பு சதித்திட்டத்தில் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட 4 மருத்துவர்களின் பெயர்களை தேசிய மருத்துவ பதிவேட்டிலிருந்து தேசிய மருத்துவ ஆணையம் நீக்கியுள்ளது. தில்லி செங்கோட்டை அருகே கடந்த 10ஆம் தேதி நடந்த கார் வெடிப்பிலும் வேறு சில சதித்திட்டங்களிலும் தொடர்புடையதாக கூறி மருத்துவர்கள் முசாஃபர் அகமது, அதில் அகமது ராத்தோர், முசாமில் ஷஹீல், ஷாஹின் சையத் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களுக்கு எதிராக தேச இறையாண்மைக்கு எதிரான சட்டப்பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தேசிய மருத்துவ பதிவேட்டிலிருந்து அவர்களது பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான சட்டப்பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக மருத்துவ ஆணையம் விளக்கமளித்துள்ளது. சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் சென்னையில் உள்ள 31,373 தூய்மை பணியாளர்களுக்கு நாள்தோறும் 3 வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தார் சுய தொழில் தொடங்க 3.5 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கும் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். தூய்மை பணியாளர்களுக்கு குடியிருப்பு ஒதுக்கீடு வழங்கும் திட்டம், புதிய உயர்கல்வி உதவித்தொகை திட்டம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் வழங்கும் சென்டர் ஆஃப் அஃபிலியேஷன் மையத்தின் இயக்குநர், துணை இயக்குநர்கள் உட்பட முறைகேட்டில் ஈடுபட்ட 17 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் 2023-24 காலகட்டத்தில் 480 கல்லூரிகளில் 224 கல்லூரிகளில் முறைகேடு நடந்திருப்பது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. பழனி கோவிலில் தர குறியீடு பெற்ற பால் மட்டுமே அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கொண்டு வரும் பால் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும் பால் தரமற்றவையாக உள்ளது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் சுவாமி சிலைகள் சேதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்றும் கருதப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் இதர பரிவார தெய்வங்களுக்கு பக்தர்களால் கொண்டுவரப்படும் பால் உணவு பாதுகாப்புத்துறையின் தரச் சான்றான FSSAI தரக்குறியீடு இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படும் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலியில் நாளை நடைபெறவுள்ள அதிபர் தேர்தல் மிக முக்கியமான அரசியல் திருப்பமாக பார்க்கப்படுகிறது. ஆட்சியில் உள்ள இடதுசாரி கூட்டணிக்கும் பல்வேறு வலதுசாரி வேட்பாளர்களுக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. இந்த வாக்குப்பதிவு நாடாளுமன்றத்தின் அமைப்பையும் மாற்றக்கூடியது என மதிப்பிடப்படுகிறது. தேர்தலில் மொத்தம் 8 வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். ஆனால் யாரும் 50% கூடுதலாக ஒரு வாக்கு எனும் முழு பெரும்பான்மையை பெற முடியாது என முன்னறிவிப்புகள் தெரிவிக்கின்றன. தேர்தலுக்கு 15 நாட்களுக்கு முன்பிருந்து கருத்து கணிப்புகளை வெளியிடுதல் சட்டப்படி தடை செய்யப்பட்டிருந்தாலும் வெளியான கடைசி கணிப்புகள் ஆளும் கூட்டணியின் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஆளும் கூட்டணி வேட்பாளர் ஜீனெட் ஜாரா குறுகிய முன்னிலை வகிப்பதை காட்டியது. அவரைத் தொடர்ந்து தீவிர வலதுசாரி குடியரசுக் கட்சித் தலைவர் ஜோஸ் அன்டானியோ காஸ்ட் இடம்பெற்றுள்ளார். நாளைய வாக்குப்பதிவு சிலியின் அரசியல் மற்றும் பொருளாதார பாதையை தீர்மானிக்கும் முக்கியமான தருணமாக கருதப்படுகிறது.